வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா உங்களுக்காக மிகவும் சுவாரஸ்யமான பதில்களை கொடுக்க போறாரு. என்னென்னு பார்க்கலாமா? வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்போ முதல் கேள்வி ஐயா, ஆஹ், ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம் இதெல்லாம் உண்மையிலேயே மனிதர்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
இது இதெல்லாம் பேசும் பொழுது எல்லாரும் இப்போ மக்களெல்லாம் வந்து சோதிடம், வாஸ்து அப்படிங்கிறதுல தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்பிக்கை வந்து அபரிதமான நம்பிக்கை.
ஏன்னா ஒரு பெரிய ஃப்ளாட்ஸு எல்லாமே விற்பனை அப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து எழுதியே போட்டிருக்காங்க, வாஸ்து முறையுடன் கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னுட்டு. ஏன்னா நாம நம்பிக்கை இல்லைன்னா கூட பில்டர்ஸே அதை வந்து போட்டுடுறாங்க ப்ரொமோஷன்ல.
ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்தோட இந்த இதுக்கெல்லாம் கேள்வி வந்து பதிலில் எடுத்துட்டு போவோம். அதாவது என்னென்னா, என்னுடைய அலுவலகம் பக்கத்துலேயே ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு அரசு துறையில் ஒரு அதிகாரியாக இருந்தாங்க. ஏன்னா அதை சொல்கிறேன்னா, இந்த வாஸ்து இந்த சோதிடம் அப்படிங்கிறத வந்து அதுக்கான உதாரணத்தோட போகலாம்.
ம்.
அப்புறம் அவங்க என்னென்னா, அடிக்கடி நம்ம அலுவலகத்துக்கு வந்துட்டு சில ஆலோசனைலாம் கேட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஒரு வீடு கட்டினாங்க. அந்த வீடு கட்டும்போது அப்போ என்னம்மா இப்படியெல்லாம் வீடு கட்டுறீங்க, எவ்வளோ பட்ஜெட் அப்படிங்கும்போது ஒரு கோடி ரூபாய் சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அவர் அந்த அந்த அம்மாவுக்கு வந்து கணவர் இல்லை, அவர் இறந்துட்டார், ரெண்டு பசங்க தான்.
ம்.
அப்போ வந்து சரிம்மா ரொம்ப நல்லா கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா வாஸ்தெல்லாம் பார்த்து சரி அதில் நாம் வந்து தலையிடலை, வாஸ்து பார்க்குறதுல வந்து தலையிடலை.
ம்.
அப்புறம் அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வந்து கிர அப்புறம் அது மாதிரி ஏதாவது செய்வாங்கல்ல, அதெல்லாம் செய்யும் பொழுது அப்புறம் இன்னொரு வாஸ்து வந்திருக்கிறார்.
ம். ம்.
வந்தோடனே இவங்ககிட்ட தனியாக பார்த்து, அது இவங்களுக்கு வந்து ஏற்கனவே தூரத்து சொந்தம். அவர் வந்து பார்த்துட்டு இந்த அம்மாட்ட, ஐயோ என்ன இப்படி இவ்வளோ இவ்வளவு தொகையை போட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு போட்டு இப்படி எல்லாம் கட்டிட்டு இது வாஸ்து சரியில்லாத சொன்ன இது தப்பு அப்படின்னு திரும்பவும் அதை இடிக்கிறாங்க.
ம். ம்.
இடிச்சுட்டு கட்டுறாங்க.
ம்.
கட்டி முடிச்ச உடனே திரும்பவும் ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவாயிருக்கும்.
ம்.
எதை எதை மாற்ற சொல்கிறாரோ அதெல்லாம் மாற்றி செஞ்சாங்க. அப்புறம் செஞ்சு முடிச்சுட்டு இது என்னன்னா இதெல்லாம் வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு. அவர் வந்த உடனே இன்னொரு வாஸ்து சோதரி வந்தோடனே, இந்த வீடு சரியில்லை, வாஸ்து சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்ல திரும்பவும் அதனால தான் உங்களுக்கு நோய் வந்துருக்கு அப்படின்னு சொல்ல அதை நம்பி திரும்பவும் எல்லாத்தையும் மாற்றுறாங்க.
ஐயோ!
திரும்ப மாற்றி இது மாதிரி மூன்று முறை மாற்றி மாற்றின பிறகு நாலாவது முறை இன்னொரு வாஸ்துக்காரர் வந்து இது முற்றிலும் தவறு, நீங்கள் விற்றுட்டு வெளியில் போனால் தான் நீங்கள் தப்பிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விற்றுட்டு வெளியூர் போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அது எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, அதாவது வியாபாரம் பண்ணுறது ஒரு பொருளை வச்சு வியாபாரம் பண்ணுறதுங்கிறது வந்து வேறு. இப்போ உலகத்திலேயே வந்து மூணு வகையான நாலு வகையான ஒரு வியாபாரம் இருக்குது. அதில் வந்து என்னென்னா வந்து பொருள் வியாபாரம், ரெண்டாவது வந்து கான்செப்ட் வியாபாரம்.
ம்.
இந்த பொருள் வியாபாரங்கிறது வந்து பொருளை வந்து விற்கலாம், வாங்கலாம், தயாரிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கான்செப்டுங்கிறது வந்து கருத்தியல், கருத்து சார்ந்த ஒரு வியாபாரம்.
ம். ம்.
அப்புறம் இது இது இல்லாமல் சயின்ஸ், அதாவது அறிவியல், அறிவியல் சார்ந்த ஒரு வியாபாரம்.
ம். ம். ம்.
இது மாதிரி மூணு மூன்று நான்கு வியாபாரங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த கா இதெல்லாம் வந்து கான்செப்டுக்குள்ள வருது.
ம். ம்.
இது கடவுள், சாஸ்திரம், சோதிடம், ச வாஸ்து எல்லாம் வந்து கான்செப்ட், அதாவது வந்து கருத்தியல் வியாபாரத்துக்குள்ள வருது.
ம்.
அப்போ அந்த கருத்தியல் வியாபாரத்துக்குள்ள வரும் பொழுது அந்த வியாபாரத்தில் வந்து ஏன் அது வந்து முன்னோடியாக இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து கடவுள்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு தன்னுடைய நேரத்தை செலவழித்துட்டு வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் ஒரே காரணம் என்னன்னா, தன்னம்பிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க தான் கடவுளை வந்து அதிகமாக நம்புவாங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்க கடவுளை வந்து பரிசோதிப்பான், இது கடவுளா இல்லையா, இருக்குதா, சோதிடமா, வாஸ்தா, இது உண்மையா பொய்யானுங்கிறது வந்து தன்னை தானே தன்னம்பிக்கை உள்ளவன் இவன் வந்து பரிசோதிப்பான், ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு செஞ்சு பார்ப்பான்.
ம். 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 ம்.
தன்னம்பிக்கை கொஞ்சமாக இருக்கிறவங்க, கம்மியாக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து இது மேலே நம்பிக்கை வைப்பாங்க.
ம்.
ஓ இப்படி இருக்குமா.
இன்னொன்னு, தனக்கு இது வேணும், அது வேணும்னுட்டு பெட்டிஷன் குடுக்கறதுக்கு தானே நெறைய பேர் கடவுள கும்பிடுறாங்க. எனக்கு அ சந்தோஷம் வேணும், எனக்கு சொத்து வேணும், எனக்கு அ வேலையில உயர் பதவி கிடைக்கணும். இந்த மாதிரி தான். எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லி கடவுள சாமி கும்பிட்டவங்கள வந்து நான் பார்த்தது ரொம்ப குறைவு.
அது இப்போ கேட்குறாங்க, விண்ணப்பம் நீங்கள் சொன்ன மாதிரி விண்ணப்பிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை இல்லை.
ஆ. ம். ம்.
அப்போது அது என்னென்னா ஒரு ஆத்ம இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லுவோம். இந்த வாஸ்து சோதிடம் சாஸ்திரம் இந்த கடவுள் இதெல்லாமே வந்து சப்போஸ் இல்லை, அதெல்லாம் இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணல, அதாவது வெளியில் வரல, இதை வந்து அறிமுகப்படுத்தலை அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ மனிதனுக்கு மனிதன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு செத்துருப்பான்.
ம்.
ஏன்னா வந்து கரடுமுரடான மனிதன், விலங்குகளை விட மோசமானவன் தான் மனிதன். அவனுக்கு இந்த கடவுள், இந்த மதம், இந்த சா சாஸ்திரம், சோதிடம் இதெல்லாம் அவனை வந்து என்ன பண்ணா பயப்படுத்தி அவனை வந்து ஒரு கலை கலக்கி அவனை உட்கார வைக்குது.
ம்.
இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதாவது இது உண்மை பொய்ங்கிறது இரண்டாவது, இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு மனிதன் வந்து ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டு, ஆஹ் ஏன்னா அந்த காலத்துல இந்த மனிதன் வந்து ஆஹ் உருவான பொழுதே ஒருத்தர் முரடனாக தான் இருந்திருக்கான்.
ம். ம். <laughs> ஆமா.
ஏன்னா இப்போ வந்து இயேசுநாதரை கூட கல்லறையில அவரை வந்து கையிலெல்லாம் வந்து ஆணி அடிச்சு போட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது பைபிளில் கூட அது இருக்கு, உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம். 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 ம்.
ஆனால் இருந்தாலும் அது மாதிரி கரடுமுரடான அந்த, ஏன்னா அந்த காலத்து அரசர்களும் அதே மாதிரி தானே. இந்த நாட்டு அரசும் அந்த நாட்டு அரசு அரசன் சண்டை போவான், அது எத்தனை பேர் சாகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
ஆனால் அது வீரம் ஒன்றை மட்டும் மையப்படுத்தி தான் இது.
ம்.
அது மாதிரி இந்த சோதிடம், சாதகம், சம்பிரதாயம் எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து, அவங்கவுங்க தன்னம்பிக்கை பொறுத்து தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு.
ம். ம். ஆனா கடவுள் நம்பிக்கை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அது இருக்கும்போது ஒரு சில சமயங்கள்ல வந்து அது வன்முறையை குறைக்குது இல்லையா? கடவுளுக்கு பயந்து நான் எந்த ஒரு இதுவும் பண்ற போறேன்.
கடவுளும் மதம் கடவுளும் மதமும் வந்து தோன்றலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்றைக்கு வந்து இன்றைக்கு வந்து வன்முறை வந்து பெரிய அளவு அது இருக்கிறதுனால, அது உண்மை பொய்ங்கிறது இரண்டாவது, அது இருக்கிறதுனால தான் மனிதன் மனிதனாக கொஞ்சம் ஏதோ நம்மளை கடவுள் தண்டிச்சிருவாரு, ஆஹ் ஆமா, மதத்துக்கு உட்பட்டு மதத்துக்கு கட்பட்டு அப்படிங்கிற ஒரு கட்டுக்குள்ள வர்றான் மனிதன்.
பெரிய அளவுல இருக்கு. ம். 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 யாரோ ஒருத்தர் கண்காணிக்கிறார். ம். ம். ம்.
இப்போ இப்போ சோசியல் மீடியாலாம் வந்துருக்குது, டிவி சேனல் வந்துருக்குது.
ம். ம்.
உதாரணத்துக்கு இந்த டிவி சேனல், சோசியல் மீடியா, இதில் வந்து வருமானம் வருது, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், கஷ்ட நஷ்டம், சிரிப்பு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னா மனிதன் நாற்பது வயசுல செத்துருவான்.
ம்.
ஏன்னா இதுல வந்து அவன் சந்தோஷத்தை கடந்து போயிட்டு இருக்கான்.
ம்.
சந்தோஷத்தை பார்த்துட்டு தன் வாழ்க்கையை அர்ப்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ இளையராஜா இசையெல்லாம் இசையெல்லாம் வந்தது, அதெல்லாம் வந்து மனிதனை வந்து ஒரு சந்தோஷத்தை கொண்டு போகும். இந்த இசை, இது மாதிரியான கடவுள், இது மாதிரியான விஷயம், சோசியல் மீடியா, இதெல்லாம் இருந்தால் தான் மனிதன் வந்து தன்னுடைய தன்னுடைய சிந்தனையை வெவ்வேறு பக்கம் திருப்பி அவன் வந்து பயணம் செஞ்சுட்டு இருப்பான்.
ம்.
இல்லாட்டினா அவனுக்கு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கலன்னா அமெரிக்காவில் வந்து எல்லாம் மனநோயாளியாக இருக்கிறவங்க மாதிரி மனநோயாளியாக ஆயிடுவாங்க.
<laughs>
ஏன்னா வந்து இங்கே மாதிரி அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா, பையன் பொண்ணு இவங்கெல்லாம் கலந்து பேசுறதுலாம் அங்கே இல்லை.
ம். ம்.
அவன் வந்து தனித்தனியாக இருப்பான், ஒரே ரூமில் அடைச்சி கிடப்பான்.
ம்.
அவனுக்கு டென்ஷன். அதனால தான் ஒரு ஒரு சில நேரத்தில் துபாய்க்கு எடுத்துகிட்டு சொல்கிறதுக்கு போயிடுறாங்க.
ம்.
இது மாதிரியெல்லாம் இருக்குது. இது வந்து என்னென்னா வாஸ்துங்கிறது முட்டாள்தனமான விஷயமா இருந்தாலுமே ஆனால் அதுலேயும் ஒரு வணிகம் நடக்குது, அதையும் நம்புகிறாங்க.
ம்.
நம்ப அந்த நம் நம்பிக்கை இன்னொருத்தருக்கு வாழ்வா கிடைக்குது.
ம். அமைஞ்சிருது.
ம்.